கண்டிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த சக்திவேல் அவர் என்னென்னவோ பிளான் போட்டாலுமே அந்த பிளான் படி நடக்காமல், ஈவன் குமரவேல் வந்து இந்த குடும்பத்தை அவமானப்படுத்தணும்னு பிளான் பண்ணபடி நடக்காமல், அரசி கொஞ்சம் லைட்டாக பேக்குத்தனமான ஒரு காரியம் பண்ணதுனால இப்போ அரசிக்கும் குமரவேலுக்கும் கல்யாணம் கல்யாணம் ஆகாமலே ஆகிடுச்சு அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ வந்து இங்கே வந்ததுக்கப்புறமா தன்னுடைய அப்பா அம்மா அவங்க வந்து எல்லாரும் முன்னாடியே அவமானப்படுவாங்க அப்படிங்கிறதுக்காக தான் அரசி வந்து அந்த இடத்துல ஒரு பொய் சொன்னாங்க, தனக்கு தானே தாலி கட்டிக்கிட்டாங்க. இப்போ அவங்க என்ன பண்ணியிருந்துருக்கலாம், அந்த க்ரௌடெல்லாம் போனதுக்கப்புறம் கொஞ்சம் அறிவுள்ள பெண்ணாக அவங்க நேராக கிளம்பி போய் அவங்க வீட்டில் போய் பார்த்து, நான் ஓடியெல்லாம் போகலை, அவன் என்னை கடத்திட்டு போனான், அங்கே போய் நான் அதெல்லாம் சொன்னான், அவன் வேணும்னே என்ன பண்ணியிருப்பான், நைட்லாம் என் கூட தான் இருந்தான்னு பச்சையாக வாய் கூசாமல் ஏதாவது பேசியிருப்பான், அது இன்னும் பெரிய அவமானத்தை உங்களுக்கு கொடுத்துருக்குங்கிறதுனால தான் நான் போய் சொன்னேன், இதான் உண்மை அப்படின்னு சொல்லலாம். ஆனால் தன்னை பெற்ற அம்மா அப்பாலேருந்து தன்னுடைய கூட பிறந்த அண்ணனுங்க அக்கா யாருமே நம்மளை நம்ப மாட்டாங்கன்னு நினச்சா மட்டும்தான் ஒருத்தங்களால் இதெல்லாம் எதையுமே சொல்ல முடியாமல் ஏதாச்சும் பைத்தியக்காரத்தனம் பண்ண முடியும். அப்படி தான் அரசி இருக்காங்கன்னா அப்படி தான் பல குடும்பங்களில் இருக்குங்கிற கதைங்கிறதும் உண்மை. நிலமையே வந்து யாரும் வாயை திறந்து பேச முடியாது. வீட்டில் வந்து ஏதாச்சும் ஒரு பிரச்சனை நம்மளே பண்ணிட்டு வந்தோம்னு வச்சுக்கோங்க, நம்ம ஒரு பிரச்சனை நடந்துருச்சுன்னா நம்ம ஒரு பொண்ணே வீட்டில் வந்து சொல்லுதுன்னா முதல் கேள்வி நீ என்ன செஞ்சேன்னு கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி கேட்பாங்களோ, நம்ம மேலே நீ வந்து இந்த ட்ரெஸ்ஸை போட்டதுனால தான், நீ இப்படி நடந்துட்டதுனால தான், நீ எதுக்கு அவன் கேட்டால் அவனுக்கு பதில் சொன்ன அப்படின்லாம் கேட்டதுனால தான் நம்மளை ஏதாவது குறை சொல்லிடுவாங்க. நீ போய் அவனை லவ் பண்ண போய் தானே அவன் ஒரு தூரம் தைரியமாக இதெல்லாம் பண்ணியிருக்கான், உன் மேலே தான் தப்புன்னு சொல்லிடுவாங்களோங்கிறத பயந்து போய் இந்த பொண்ணு இப்படி ஒரு முடிவு எடுத்தாங்க. அப்போ இந்த கதையில் நம்ம வந்து ஒரு ஒரு சீரியலில் எல்லா சமயத்துலேயும் வந்து நம்ம வாழ்க்கையில் கற்றுக்கிறதுக்கு பாடம்லாம் இருக்காது. ஆனால் இதில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம், நம்ம பிள்ளைய வந்து நம்ம ஒரு நம்பிக்கை இருக்குது அப்படிங்கிறதோட வளர்த்து நம்ம அப்பா அம்மாட்ட சொன்னால் தப்பு இல்லை, நம்ம அண்ணன் தங்கச்சிட்ட சொன்னால், நம்ம அக்கா கிட்ட சொன்னால் வந்து தப்பு இல்லை, அவங்க நமக்காக நிற்பாங்கங்கிற தைரியத்தை விதைக்கணும். அதை விதைக்காம விட்டதுனால இப்போ இந்த பொண்ணு வீட்டில் இருக்கிறதுக்கு எத்தனை நாளைக்கு இதே இழுத்து போக போகிறாங்க. இப்போ தங்கமயில் மேட்டர் வேறு தனியாக ஒரு கதை போயிட்டுருக்கு. இங்கே அரசி அங்கே இருக்கிறது, அங்கே வந்து மிர மிரட்டுறது, வம்புழுக்கிறது, அதுக்கு உள்ள குமரவேலுக்கு நிஜமாக காதல் வர்றது, அந்த சமயத்தில் வந்து பார்த்தா வேணும்னே அரசியை வந்து நோகடிச்சு அரசியை வீட்டை விட்டு துரத்துன்னு சக்திவேல் ஐடியா கொடுக்கறது, இந்த மாதிரி தான் கதை போக போதோ அப்படின்னு சொல்லி தோணுது. இது எல்லாத்தையும் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த கதை போகிற போக்கில் சீசன் ஒன்ல இந்த மாதிரி வந்து வில்லன் வில்லிலாம் கிடையாதுனாலும் எப்பயுமே பாசிட்டிவாக போகும், நடுவில் ரொம்ப போர் அடிக்கிற மாதிரி போகும். இப்போ போர் அடிக்கிற மாதிரி போகல, ஆனால் அதே சமயத்தில் கதையை இப்படி கொண்டு போகணுங்கிறதுக்காக சில விஷயங்கள்லாம் பண்ணுறாங்களா, அதெல்லாம் உங்களுக்கு ஒத்து வருதா? அரசி குமரவேல் கல்யாண ட்ராக்லேருந்து மற்ற எல்லா விஷயத்தையுங்கிறத சொல்லுங்கள். Thank you.